அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மங்களகரமான இந்நன்னாளிலே அன்னையர்களின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆடி வெள்ளியின் மூன்றாவது வாரமான இன்று அன்னை காளிகாம்பா தேவியை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு இருக்கின்ற இன்னல்கள் அனைத்தும் அன்னை போக்கி தருவாளாக. உள்ளார்ந்த அன்போடு பூஜை செய்தால் நிச்சயம் நம் கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடி போகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்னை துதிக்கும் விதமாக ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. நம் தேவைகள் அனைத்தையும் நம்மை அறியாமலே போக்கித் தரும் நம் அன்னையை என்று மனதார நினைத்து உளமாற தொழுவோமாக. நிச்சயம் நம் அன்னை நம் இன்னல்கள் தீர்த்து நம் கஷ்டங்களை எல்லாம் போக்கி நமக்கு நன்மையே செய்வாளாக. அவள் மீது முழுமையான நம்பிக்கை வையுங்கள். மானிடரல்ல ஏமாற்றம் செய்வதற்கு. நம்முள்ளே இருந்து நம்மை ஆண்டு கொண்டு இருக்கின்ற, நம்மை வழிநடத்துகின்ற, நம் ஆன்மாவாக நம் மூச்சாக இருக்கின்ற நம் இறைவனை எப்போதும் மனதார நினைத்து அவர்கள்தான் அனைத்திற்கும் முதன்மையானவர்கள் என்று மனதில் ஒரு பயபக்தியோடு நாம் செயல்களை செய்தோமானால் அனைத்திலும் நிச்சயம் வெற்றி காண முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.